iran ராணுவ தளபதிகளில் ஒருவரான alisatmaniயை கொன்றுவிட்டதாக israel அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஈரானின் ஆயுதப்படைகளில் புதிதாக நியமிக்கப்பட்ட தலைமை தளபதியும் ஆட்சியின் மிக மூத்த ராணுவ தளபதிகளில் ஒருவருமான alisatmani படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மத்திய தெஹ்ரானில் அமைந்துள்ள ஒரு மனித தலைமையகத்தின் மீது இரவு முழுவதும் நடத்தப்பட்ட துல்லியமான வான்வழி தாக்குதலில் ஷட்மானி கொல்லப்பட்டுள்ளார். இந்த மாத தொடக்கத்தில் ஆம்கலவி என்று அழைக்கப்படும் ஆலம் அலி ரஷீத் அவர்கள் ஆரம்பலை தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பிறகு alisatmani தலைமை தளபதியாகவும் ஆயுதப்படைகளின் அவசரகால கட்டளை தளபதியாகவும் பொறுப்பேற்றார். ஷட்மானியின் தலைமையின் கீழ் கதேம் அல் அன்பியா அவசரகால கட்டளை பிரிவு போர் நடவடிக்கைகளை நிர்வகிப்பதற்கும் israel அரசுக்கு எதிராக இயக்கப்பட்ட துப்பாக்கிச்சூடு திட்டங்களை அங்கீகரிப்பதற்கும் பொறுப்பேற்றது. பதவி உயர்வு பெறுவதற்கு முன்பு ஷட்மானி அவசரகால கட்டளையின் துணை தளபதியாகவும் ஈரானின் பொது பணியாளர்களின் செயல்பாட்டுத் துறையின் தலைவராகவும் பணியாற்றினார். தனது இராணுவ வாழ்க்கை முழுவதும் இஸ்ரேலிய இலக்குகளுக்கு எதிரான ஏவுகணை ஏவுதல்கள், ட்ரோன் தாக்குதல்கள் மற்றும் பிற விரோத நடவடிக்கைகள் ஒருங்கிணைப்பதில் அவர் முக்கிய பங்கு வகித்துள்ளார். ஈரானிய ஆயுதப்படைகளின் உயர்மட்டத்தை அகற்றுவதை நோக்கமாக கொண்ட தொடர்ச்சியான சமீபத்திய படுகொலைகளை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் விரோதங்களுக்கு மத்தியில் ஷட்மானியின் இலக்கு வைக்கப்பட்ட கொலை ஈரானின் இராணுவ கட்டளை கட்டமைப்பிற்கு மற்றொரு முக்கியமான அடியாகும். பிராந்தியத்தில் ஒருங்கிணைந்த தாக்குதல்களை நடத்தும் ஈரானின் திறனை சீர்குலைக்கும் ஒரு பரந்த மூலோபாயத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை விவரித்துள்ளனர். இராணுவ புலனாய்வு இயக்குநரகத்தின் தலைவர் மேஜர் ஜெனரல் ஷ்லோமி ஃபைண்டர் அதிகாரிகளிடம் கூறுகையில், தெஹ்ரானுக்கு வழிவகுத்த பிறகு ஈரானின் பிற பகுதிகளிலும் விரைவில் தளத்தை உடைப்போம் என்றும், தெஹ்ரானுக்கு வழிவகுத்த உளவுத்துறை தகவல்களை கொண்டு ஈரானிய பொது ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்திவிட்டோம், கூடுதல் பகுதிகளில் களமிறங்கப் போகிறோம் என்றும், எல்லைகளை தாண்டி எந்த இலக்கையும் அடைய முடியும் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளோம் எனவும் மேற்கோள் காட்டியுள்ளார். அதேபோல் ஒரே ஒரு அரங்கில் மட்டும் போராடவில்லை எனவும், நாங்கள் ஈரானுடன் சண்டையிடுகிறோம், எங்கள் கண்கள் காசாவில் உள்ள பணைய கைதிகள் மற்றும் முன்னணியில் உள்ள வீரர்கள், உள்நாட்டு போர் முனையில் பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு அச்சுறுத்தல்கள் மீதும் எங்கள் கண்கள் உள்ளன என்றும் கூறியுள்ளார்.